Rameswaram அருகே உள்ள பாம்பனில் நூற்றி இருபத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஆங்கிலேயர்களால் அமைக்கப்பட்ட கலங்கரை விளக்கம் பொதுமக்கள் பார்வையிட அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு மாநில அரசின் கட்டுப்பாட்டில் இருந்த இந்த கலங்கரை விளக்கம் இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு மத்திய அரசிடம் ஒப்படைக்கப்பட்டது. இங்கிருந்து பார்த்தால் வடக்கில் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ராமநாத சுவாமி கோவிலின் கோபுரத்தையும், தெற்கில் குருசடை தீவு மற்றும் அருகில் உள்ள தீவுகளையும், மேற்கில் பாம்பன் பாலங்களையும், மேலும் ராமேஸ்வரம் தீவின் மொத்த அழகையும் பார்க்க முடியும். இவற்றை பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் பார்வையிட அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. ஒரு நபருக்கு பத்து ரூபாய் கட்டணமாக நிர்ணயம் செய்து அனுமதிக்கப்பட்டுள்ளது.
பாம்பனில் கலங்கரை விளக்கம் இருக்குது. அந்த கலங்கரை விளக்கத்தில் பொதுமக்கள் அதில் ஏறி அந்த அழகை பார்க்கணும், கடல் மற்றும் கோயில்கள் இதெல்லாம் பார்க்கணும்னு சொல்லி பல நாளாக கோரிக்கை வச்சோம். பல நாளாக கோரிக்கை வச்சு மத்திய மாநில அரசுகள் வந்து அதை திறந்து விடாமலே இருந்துச்சு. இப்போ திறந்து விட்டுருக்காங்க. இப்போ மேலே போய் பார்த்தா அந்த இயற்கை அழகு, கடலுடைய முழுமையான இயற்கை அழகு, அதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன தீவுகள், ராமநாதசாமி கோயிலுடைய நான்கு கோபுரமும் தெரிகிறது. இப்போ புதுசாக கட்டின பாலம், பழைய ரயில்வே பாலம், பஸ் பாலம், இதெல்லாம் வந்து நல்ல அழகாக ரசிக்கிற மாதிரி இருக்குது. இதை திறந்து விட்ட மத்திய அரசுக்கு நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.